உண்டோ வைகாசி விசாகத்துக் கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு, தென் குருகைக்குண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமூர். இந்த பாசுரம் ஆழ்வார்களின் தலைவரான சுவாமி நம்மாழ்வாருடைய பெருமையை சொல்ல வந்தது. திருநெல்வேலிக்கு அருகிலேயே ஸ்ரீவைகுண்டத்துக்கு நெருக்கத்தில் ஆழ்வார் திருநகரி என்னும் திவ்யமான க்ஷேத்திரம். அதோடு கூட அதை சுத்தி இருக்கும் நவதிருப்பதிகள். இந்த எம்பெருமான்களை எல்லாரையும் பல்லாண்டு பாடியவர். அந்தந்த திவ்யதேசத்துக்கு போய் பெருமானை அனுபவித்து அவனுடைய பெருமகளையெல்லாம் பறக்க பேசியவர் நம்மாழ்வார். வேதத்தில் புரிவதற்கு கடினமாக இருக்கும் அர்த்தங்களையெல்லாம் ஆழ்வார்தான் தமிழில் நமக்குன்னு பாடி கொடுத்தார். வேதம் தமிழ் செய்த மாறன் என்னை அவரை கொண்டாடுவார்கள். அந்த நம்மாழ்வாருடைய அவதார உற்சவம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்தில் ஆழ்வார் பிறந்தார். அந்த பத்து நாள் உற்சவம் தற்போது நடந்து கொண்டிருக்கும் வேளை. இந்த சமயத்திலே இன்றும் நாளையும் நாளை மறுநாளுமாக மூன்று நாட்கள் மூன்று வெவ்வேறு தலைப்புகளில் ரெண்டொரு விஷயத்தை சொல்லணுங்கிறது அடியனுக்கு இடப்பட்ட பணி. எல்லாரும் அறிந்த விஷயம்தான். எதையும் அடியேன் இப்போ புதுசா இந்த இடத்துல சொல்லிட போறதில்லை. இருந்தாலும் ஆங்காங்கு விரவி இருக்கக்கூடிய அர்த்தங்கள், கருத்துகள் இதெல்லாத்தையும் ஒரு கோவையாக ஓரிடத்திலே கொண்டு வைப்பதுதான் இந்த உபன்யாசத்தின் முயற்சி. நம்ம உள்ளத்துல எத்தனையோ சந்தேகங்கள், ஐயங்கள் இருக்கலாம். அதை பல பேருக்கு கேட்க முடியும், சில பேரால கேட்க முடியாது. அந்த சந்தேகம் தெளிந்து விட்டால் இன்னும் நம்ம திருப்தியா இருக்கலாமே, சந்தோஷமா இருக்கலாமே என்று தோணும். ஆனா கேட்கறதுக்கு சந்தர்ப்பமோ ஆறிடத்துல கேட்கறதுங்கிறதோ தெரியாமல் இருக்கலாம்.
இல்லை அடுத்த இளைய தலைமுறையினருக்கு எத்தனையோ கேள்விகள் பெற்றோரிடத்திலே கேட்கலாம். அதற்கு நமக்கு பதில் தெரியாம கூட இருக்கலாம். நாம ஒன்ன பண்ணிட்டு இருந்தா கூட அதை ஏன் பண்றோம்னு தெரியாம இருக்கலாமே. நாம குங்குமம் இட்டுக் கொள்ளுகிறோம், நெத்தியில திருமணம் இட்டுக் கொள்ளுகிறோம், விபூதி போட்டுக் கொள்ளுகிறோம், வேஷ்டி உடுத்தி கொள்ளுகிறோம், ஏதேதோ செய்கிறோம். இப்ப இதெல்லாம் எதுக்காக பண்ணணும்? நெத்தி கிட்டு கொண்டா தானா? நெத்தியில் எந்த சின்னமும் இல்லாமல் இருந்தால் என் கடவுள் என்ன நெத்திய பார்த்தா எனக்கு அருள் புரிய போறார் அப்படின்னு ஒருத்தர் கேட்கலாம். கேட்டா நாம பண்ணிட்டு இருக்கிறதுல சந்தேகம் நான் சொல்ல வரல, நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நம்பித்தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அடுத்தவர் ஒரு கேள்வி கேட்கறச்சே, ஆமா நாமே ஏன் பண்றோம், நம்ம நிறுத்திட வேண்டாம், இருந்தாலும் பிள்ளை கேட்கறதுக்கு பொண்ணு கேட்கறதுக்கு பதில் தெரியலையே என்று நாம் சற்றே சுணக்கம் ஏற்படலாம். அதை போல பல கேள்விகளுக்கு பதில்களை பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சொற்பொழிவு தொடரே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திறந்த மனசோட தாராளமா யோசித்தீர்களானால் சொல்லும் கருத்துகள்ல இருக்கிற உண்மை பளிச்சென புரியும். சனாதன தர்மத்தின் அடிப்படை நம்ம ஹிந்து மதம், ஹிந்து மத கொள்கைகள் அனாதியான என்னைக்குமே துவக்கம் தெரியாததான மதம், இருக்கிறதுலேயே பழமையான மதம்னு கூறுகிறோமே, இதனுடைய அடிப்படை கருத்துகள் தான் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் நம்ம பார்க்க போறது. ஏன்னா உருவ வழிபாடுங்கிறது இந்த மதத்திலேயே முக்கியமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பாவம் புண்ணியம், இந்த பிறவி போன பிறவி அடுத்த பிறவி, இது எல்லாமே சனாதன தர்மம் இந்து மதத்தில் தான் நன்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராமனையும் கண்ணனையும் வணங்க வேண்டும், அவர்கள் தெய்வங்கள், அவர்கள் தர்மத்தின் உருவம் என்பதும் இந்த சனாதன தர்மத்தின் அடி. நாம இதுல பிறந்து இருக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். நிறைய சந்தேகங்கள் இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வரலாம். அடியினால முடிந்த வரைக்கும் ஐயங்கள் ஏற்படாத வண்ணம் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அதுக்கு மேலையும் உங்களுக்கு வரலாம். வருமானால் அது ஒரு சின்ன காகிதத்துல எழுதி கொடுங்கோ. எப்ப பதில் கூற முடியுமோ அதற்குரிய சந்தர்ப்பம் ஏற்படும் போது அவசியம் தெரிவிக்கிறேன். இப்ப இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு உருவ வழிபாட்டின் உயர்வு. உருவ வழிபாடு உருவ வழிபாடுங்கிறது கோயில்கள் தோறும் நாம போறோம், பகவானை ஒரு உருவம் கொண்டு தரிசிக்கிறோம், உருவத்தை வழிபடுகிறோம். இது எதற்காக செய்ய வேண்டும்? இதனால நமக்கு ஏதானு லாபமா? இத வேதங்களெல்லாம் ஒத்துக்கொண்டுள்ளனவா?
ஏதோ நாம தானே கல்லோ மண்ணாலோ சுண்ணாம்பாலோ தங்கத்தாலோ வெள்ளியாலோ வாங்கி கொடுத்து ஒரு உருவம் செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருக்கிறச்சே அவருக்கு போய் கடவுளுங்கிற ஸ்தானம் வந்துடுமா? கடவுள் எங்கோன்னா இருப்பார். அவர் என்ன என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்ல வந்து உட்கார்ந்து விடுவாரா? அவ்வளவுதானா? சில இடத்துல கடவுள் அப்ப ஒன்றரை அடி இருப்பாரா? வேற சில இடத்துல மூணு அடி வசனம் இருப்பாரா? இல்ல ஒருவேளை விக்கிரகத்தையே பதினாறு அடிக்கு பண்ணாதான் அவர் கடவுளாவே இருப்பாரா? அது சின்ன ஒன்றரை அடி விக்கிரகமா இருந்துட்டா அவருக்கு அந்த பெருமையே கிடையாதா? இப்படியே எத்தனையோ எத்தனையோ சந்தேகங்கள் ஏற்படலாம் இல்லையோ. அவர் உருவத்துக்கு நம்ம உருவத்துக்கு என்ன வேறுபாடு? அவர் உருவத்தை வழிபடுறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்க போறது? அதை வழிபடாட்டால் அதனால எவ்வளவு நஷ்டம் நமக்கு ஏற்பட போறது? அதெல்லாத்தையும் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பல கேள்விகளாவே சொல்றேன், ஒன்னொன்னு ஒரு ஒரு கேள்வியா சொல்றேன். அந்த கேள்விக்கு இருக்கிற பதிலையும் பார்த்துங்கோ. ஆனா கேள்வியும் பதிலையும் உங்களுக்கு வீட்டுக்கு போனாலும் ஞாபகம் இருக்கிற அளவுக்கு சின்னதா குறிச்சு வச்சுட்டேன்னா நல்லது. ஏன்னா எல்லாமே ஞாபகம் இருக்குமான்னு சொல்லிட முடியாது. நீங்க குறிச்சு வச்சுன்னுட்டேன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பாக்குறச்சே ஞாபகம் வரும். அப்புறம் நாளைக்கு திரும்ப பார்த்தேன்னா மனசுல பதிஞ்சிடும். பதிஞ்ச எடுத்துனால் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்புறம் மாறவே மாறாது. ஆனா இப்ப கேட்டுட்டு நாளைக்கு ஒரு தினம் அதை திருப்ப பார்க்காத விட்டுட்டேன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் அது எத்தனை நாள் ஆனாலும் திரும்ப மனசுக்கு வரவே வராது. அதனாலதான் எப்பவும் படிப்பது ரொம்ப நன்குங்கிறோம். கேட்டுடலாம், வேகமா கேட்டுடுறோம். கேட்டதை மறுபடியும் மனனம் பண்ணணுமோ இல்லையோ. என்னெல்லாம் மாடு மேய்ஞ்சிருக்கோ மேய்ஞ்சிட்டு இந்த இடத்துல முழுக்க அடக்கினுடும். அப்புறம் கொட்டில்ல போய் உட்காந்து மெதுவா அசை போடும். அதை எடுத்து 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 கொண்டு நிதானமா சுவைத்து சாப்பிட்றது பாருங்க. அதை போல இங்க நீங்க கேட்டுக்கிறதுங்கிறது நன்னா மேய்ச்சல் நிலத்துல புல்ல விழுங்கிடுற மாதிரி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அதை திரும்ப யோசிக்கிறதுங்கிறது இங்க அடக்கி வச்சுருக்கிறத கொண்டு ஆசை போட்டு ஆசை போட்டு ஸ்திரப்படுத்திக்கிற மூல்யம் அதை போல். இப்ப இன்னைக்கு உருவ வழிபாடுன்னு சொல்ல ஆரம்பிக்க சேவே நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம் ஆழ்வார் திருநகரின்னு இப்பதான் சொன்னேன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது. நான் எங்கேயோ ஊர்ல இருந்து வந்துட்டு உங்கூருனுடைய பெருமையை நான் சொல்லிட்டு இருக்க கூடாது. அனைவரும் அறிந்ததுதான். ஒன்னும் தேவும் உலகும் உயிரும் மத்தும் யாதுமில்லாவன்னு நான்முகன் தன்னொடு தேவருலகோடு உயிர் படைத்தான். குன்னம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மத்த தெய்வம் நாடுதிரே. ஆதிப்பிரான் பொலிந்து நின்ற பிரான். ஆழ்வார் திருநகரி திருக்குருகூரில் பகவான் பொலிந்து நிற்கிறார். பொலிந்து நிற்கல்னா அவ்வளவு ஒளி படைத்தவராய் தேஜஸோடே பார்க்க பல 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 பலன்னு அவ்வளவு ஆச்சரியமான விக்கிரகத்தோட உருவத்தோடு பெருமான் இருக்கிறார்னு பாட்டு ஆரம்பிக்கிறது.
இதுதான் ஆழ்வார் திருநகரி பாசுரம். அப்ப பொலிந்த நின்று பிரான் ஒருத்தருக்கு பேர், ஆதிப்பிரான்னு பேர்னால் அவர் பொலியணும் இல்லையோ. அவர் முகத்தை பார்த்தாலே ரொம்ப பொலிவா இருக்கார். இன்னைக்கு ஏதோ கிடைச்சிருக்கு போல் இருக்கு, நிறையா அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு போல் இருக்கு, அதனால அவரை பார்த்தாலே இன்னைக்கு பொலிவா இருக்காருங்கிற மொழியோ. பெருமாள் என்னைக்குமே பொலிவா இருக்கார். அவர் அவ்வளவு பொலிவா நின்று இருக்கணும்னா உருவம் இருக்கணுமே. எப்ப பொலிந்து நின்ன பிரான்னு சொல்லிட்டாரோ அப்ப பொலிவதற்கு உருவம் வேணும். அருவத்துக்கு எப்படி பொலிவு வரும் சொல்லுங்க? ஒரு முகம்னு பார்த்தா தானே பொலிவே ஏற்படும். அப்ப பொலிந்து நின்று பிரான்னு சொல்லும் போதே உருவம் இருக்கிறது தெரியறது. படுத்துண்ட திருக்கோலத்துல பெருமான் இருக்கார், நின்ற திருக்கோலத்துல இருக்கார், அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கார். திருவிக்கிரமனா அவ்வளவு உயரமா தாவி அளக்கிறார், வாமனனா குள்ளமான வடிவத்தோடு இருக்கிறார், ராமனா எட்டடி உயரத்துக்கு காடு முழுக்க நடந்து போயிருக்கார், கண்ணனாக வெண்ண திருடுறார், பால் திருடுறார், மாடு மேய்க்கிறார், தண்ணீர்ல போய். இந்த உருவம் உண்டா? அன்று இருக்கிற விபவாவதாரம் ராமன் கண்ணன் முதலான உருவங்கள் மட்டும்தானா? இல்ல இன்னைக்கு நாம கோயில்கள் தோறும் போய் தரிசிக்கிறோமோ இல்லையோ, இந்த உருவம் வரைக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அங்க வைகுந்தத்துல பெருமாள் இருக்காருன்னு கூட ஒத்துக்கிறேன். ஆனா அங்க இருக்கிற பெருமானுக்கு இந்த உருவமா, இந்த உருவத்துக்கு அங்க இருக்கிற பெருமை இருக்குமான்னு நம்ம மனசுல ஒரு இனம் புரியாத சந்தேகம், ஒரு நெருடல் ஏற்படுறது பாருங்க. இத பத்தி ஆழ்வாரே ரொம்ப ஆச்சரியமா சொல்றார். அவன் இவன் என்று கூழேன் மின் நெஞ்சினால் நினைப்பான் எவன் அவனாகும் நீழ்கடல் வண்ணனே. எங்கோ வைகுந்தத்தில் இருக்கும் பெருமானுடைய பெருமை போய் நம்ம பெருமாளுக்கு இருக்குமான்னு? நமக்கு பக்கத்துல சின்ன உருவத்துல இருக்கார், அவருக்கு இருக்கிற பெருமை போய் இவருக்கு உண்டா என்று நினைக்கிறாயே. ஆழ்வார் நம்ம கிட்ட கேள்வியை திருப்பி போடுறார். நாம ஒருத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்றது ஒரு வழக்கம், இன்னொரு வழக்கம் இருக்கு. அதுக்கு வேற கேள்வியா கேட்டு விட்டாள்னு வச்சுங்க, நாம திகச்சு நின்னுடுவோம். சாமி நான் கேள்வி கேட்டா நீர் பதில் சொல்லாம திரும்ப கேள்வி கேட்கிறீரே, அப்ப அந்த கேள்வியே தான் பதில்னு அர்த்தம். அதை போல இப்ப ஆழ்வார் திரும்ப கேட்கிறார், அங்கு வைகுந்தத்தில் இருக்கும் பெருமான் அவனுடைய பெருமை போய் நம்ம பெருமாளுக்கு இருக்குமா இருக்குமான்னு கேட்கிறியே, நான் திருப்பி கேட்கிறேன், இங்க எனக்கு பக்கத்துல நான் தரிசிக்கும்படி ஒரு பெருமாள் இருக்காரோ இல்லையோ, இவருடைய பெருமை வைகுந்தத்தில் இருக்கிறவருக்கு உண்டான்னு நீ பதில் சொல்லுன்றார். இவருக்குத்தான் பெருமை உண்டு, இவர் பெருமை வைகுந்தநாதனுக்கு கூட கிடையாது. அங்க இருக்கிற பெருமை இங்க இருக்கான்னு கேட்க வேண்டாம், இங்க இருக்கிற பெருமை அங்க இருக்குமா? அவர் எப்பேற்பட்டவரவனா இருக்கட்டும், முதல்ல நாம் போய் அவரை இப்ப பார்க்க முடியுமா? இப்ப சட்டுன்னு நாம போய் முக்தி அடைந்து எங்கோ இருக்கும் வைகுந்த நாட்டை அடைந்து அங்கிருக்கும் பெருமான தரிசிக்கணும்னால் இதெல்லாம் என்னால இயலாத விஷயம். அது என்னைக்கு கிடைக்க போறது, எப்ப பார்க்க போறேன், போறேனா, எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோ. அப்ப அங்க இருக்கிற பெருமாளுக்கு பெருமையா இங்க இருக்கிறதா? இப்ப நாம எல்லாரும் மோர் சாதத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், நன்னா தெரியும்.
அதே அக்காரடிசியல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானா சக்கரை வச்சு வெள்ளைப்பாகெல்லாம் வச்சு அதை பாலில் போட்டு கலந்து ஆறு மணி நேரம் கலரினோம்னா அக்காரடிசியல் ரொம்ப உயர்த்தியான சக்கரை பொங்கல். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா பாசுரத்தில் ஆண்டாள் பாடியிருக்கிறது அக்காரடிசில், ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நான் அதை ஒண்ணு கேள்வியும் பட்டதில்லை, பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஒரு பக்கத்துல மோர் சாதம் நிச்சயமா தரேன் சுவாமி, இன்னொரு பக்கம் காகிதத்துல எழுதி அக்காரடிசில்னு தரேன். உமக்கு இது ரெண்டுத்துல எது பெருமைன்னு கேட்டால் காகிதத்துல இருக்கிற அக்காரடிசில் தான் மதிப்புன்னு சொல்லுவீளா, இல்ல கையில கிடைக்கிற மோர் சாதம் மதிப்புன்னு சொல்லுவீளா? என்னதான் இருந்தாலும் இதுதான் சுவாமி, அதை பத்தி எங்களுக்கு தெரியாது. இப்போ கிடைக்கிறது இது, காகிதத்துல எழுதி வச்சு நான் அக்காரடிசில்னு எத்தனை நாள் பார்க்க முடியும் சொல்லுங்க. அதே போல எங்கோ வைகுந்தம் வைகுந்தம் இருக்கட்டும், அது காகிதத்துல எழுதி வச்சிருக்கா போலே, நானும் போலே நீங்களும் போலே, யாரும் நேர போய் பார்த்துடல. அப்படி உண்மை இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்போ கண்டிப்பா உண்மைதான், ஆனா நம்ம பார்க்கலையோ இல்லையோ, நமக்கு கிட்டக்க கிடைச்சுடுறபடி இல்லை இப்போ. அப்ப ஆனா நம்ம இப்ப கிளம்பினோம்னால் இது இங்கேயே இருக்கார் கோபாலன் இருக்கார், இங்கேயே ராமன் இருக்கார், வரதராஜ பெருமாள் இருக்கார், போனா கிருஷ்ணாபுரத்துல பெருமாள் இருக்கார், இன்னும் தள்ளி போனோம்னா உள்ள ஆழ்வார் திருநெல்வேலியில ஆழ்வார் இருக்கார், எத்தனையோ பெருமாள்கள் இருக்காளோ இல்லையோ. அப்ப இவர்கள் இத்தனை பேர் நம் கைக்கு கிடைக்கும் அமுதம், அதுதான் நமக்கு முக்கியமா இருக்கணுமே தவிர எங்கோ இருக்கிற வைகுந்தநாதனையா தேடின்னு போறோம். ஆகவே முதல்ல ஒன்னே ஒண்ணு மனசுல வச்சுப்போம், எங்கும் இருக்கிற பெருமானை காட்டிலும் நமக்கு அருகில இருக்கிறவர் நமக்குன்னு எப்பவும் போய் தொழலாம் என்று உருவ வடிவத்தோட பெருமாள் எழுந்தருளியிருக்காரோ இல்லையோ, அவருக்கு இருக்கிற பெருமை மற்றொரு இடத்தில் வராது. இப்ப நான் நினைச்சா போலாமே. அதுவும் இன்னும் கேட்டீங்கன்னா கோவில்ல இருக்கிற பெருமாளை கூட ஒத்துணுடுவோம், அவர் ரொம்ப பெருமை இருக்கிறது தான் சுவாமின்னுட்டு. ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற பெருமாளுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டோம். அவரவர் இல்லத்திலே பெருமாள் வச்சுட்டு இருக்க இல்லையோ, அவருக்கு எவ்வளவு தூரம் மதிப்பு கொடுப்போம். அது நான் பண்ண பெருமாள் சுவாமி, ஏதோ துவாரகைக்கு யாத்திரை போயிருந்தேன், பூரிக்கு யாத்திரை போயிருந்தேன், போயிருக்கிறச்சு இருக்கட்டுமேங்கிறதுக்காக ஒரு விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்தேன், அவரை வீட்டுல வச்சுட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் பெருசா நீங்க எடுத்துக்க வேண்டாம். நம்மளே சொல்லுவோம், இப்போ அவரை பெருசா தான் எடுத்துட்டாகணும், அவரை எளியவரா நான் எடுத்துன்றதுக்கே முடியாது. ஏன்னா கோவில்ல இருக்கிற பெருமாளை கூட ஒத்துப்பார்கள், ஆனா நம்ம வீட்டுல பூஜை பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, அவரை இன்னும் முக்கியமாக கருத வேண்டும். எப்படி மனசே ஒத்துக்க மறுக்கிறதே, எங்க இருக்கிற வைகுந்த நாடுனோட என் வீட்டுல நித்தியப்படி இருக்கிற பெருமாளை போய் நீ சொல்லிட்டு இருக்கிறேன்னால் அதுக்குத்தான் இந்த உருவ வழிபாட்டினுடைய உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஓரொரு பக்தனுக்கும் கிடைத்திருக்கும் வரப்பிரசாதம். நன்னா ஞாபகம் வச்சுக்கணும். நாம நம்முடைய பாபங்களை ஒழித்து எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருக்கும் மனதை ஆங்காங்கு ஓடி போயிடாமல் அதை திரும்ப பிடித்து கொண்டு வந்து ஓரிடத்தில் நிறுத்தி நல்வழிப்படுத்தி பாபங்களை தொலைத்து உயர்ந்த கதி அடையணுங்கிறதுக்காகத்தான் பெருமான் உருவத்தோடே வருகிறார். இல்லைன்னா அவருக்கு ஒண்ணும் தேவையே கிடையாது. இப்போ நமக்காகத்தான் உருவம் எடுத்துட்டு இருக்காருன்னு முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உருவம் எப்படிப்பட்டதுன்னு சொல்றேன்.
ஒருவேளை அந்த உருவம் இல்லைன்னு வச்சுங்க, ஒரு பெரிய வரம், ஒரு எளிய வழி நமக்கு இல்லாத படுத்துன்னு அர்த்தம். பகவானுடைய உருவம் இருந்ததானால் அப்ப நம்ம எல்லாரும் பாபத்தை தொலைச்சுக்கிறதுக்கும் மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கும் உயர்ந்த சிந்தனைகளை உருவாக்கிக்கிறதுக்கும் காமம், கோபம், மோகம், மதம், மாத்சரியம் இதை போல தீய குணங்களை அத்தனையும் ஒழிக்கிறதுக்கும் பெருமானுடைய உருவ வழிபாடு மிகவும் உதவும். ஆகவே அது ஒரு சிறந்த வரப்பிரசாதம். சுலபமா சொல்றேனே, நாம சுகமா இருக்கிறதுக்கு ஒரு வழி பெருமானுடைய உருவம். நாம சுகமே வேண்டாம், துன்பத்துல திளைக்கணுமா, அப்ப உருவம் வேண்டாம், அருவம் அருவம்னு சொல்லி கொண்டிருக்கலாம். நாம ஆனந்தமா இருக்கணும், சுகமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் பெருமானுடைய உருவமே உள்ளது. இப்படி வேணா சொல்றேன். இல்ல இல்ல அவருக்கு உருவம் கிடையாது, அவர் சூக்ஷ்மமா அருவமா யார் கண்ணுக்கும் படாமல் இருப்பார். ஒரு உருவம்னு சொன்னால் நான் எதுக்கு சுவாமி அவரை நாலடி அஞ்சடி ஆறடி என்று குறுக்கணும்? அவரோ குறுகாதவர் பெருமான். அப்படி இருக்கிறச்சே நான் போய் அவரை இத்தனை அடின்னு குறுக்க தயாரா இல்லை, அவர் அருவமாகவே இருக்கட்டும் என்று சொல்லலாம். ஆனா அதுலதான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகான ஒரு கருத்து சொல்லியிருக்கா. பெருமானுக்கு இதுவும் உருவம், இதுவும் உருவம், இதுவும் உருவம், இதுவும் உருவம், எத்தனையோ உருவங்கள் இருக்கலாம் இல்லையோ. ராமன் ஒரு உருவம், கண்ணன் ஒரு உருவம், வராகன் ஒரு உருவம், நரசிம்ம பெருமாள் ஒரு உருவம், கூர்மம், மத்ஸ்யம், இப்படி பல உருவங்கள் இருக்கே, நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான உருவங்கள். அதிலே அந்த நூறு ஆயிரக்கணக்கான உருவங்களுக்குள் அருவமும் ஒன்று. இதுதான் நன்னா நம்ம மனசுல வாங்கிக்கணும். அருவமும் ஒன்று. அவருக்கு அருவம் இல்லைன்னு யாரும் சொல்லலை. இப்போ அருவமாகவும் இருப்பார், உருவம் இல்லாமலும் இருப்பார். ஆனா அந்த உருவம் இல்லாமைங்கிறது என்ன தெரியுமோ? ராமன், கண்ணன், வராகன், நரசிம்மன், மத்ஸ்யம், கூர்மம் என்று எப்படி பல உருவங்களை பத்தி சொல்றோமோ அதே போல அருவமும் ஒரு நிலை. அதனால அருவம் இல்லைன்னு இங்க யாருமே சொல்லலை இப்போ. ஆனா அருவமும் பெருமானுக்கு ஒரு நிலைன்னு ஒத்துக்கொள்றோம். ஆனா அருவந்தான் நிலைன்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்க, அப்ப உருவம் இல்லைன்னு சொல்லி ஆனோம். அருவமும் உண்டுன்னு ஒத்துனுட்டால் உருவமும் உண்டு, அருவமும் உண்டு. எதுக்கு உருவம்னால், இப்ப நீங்களே சொல்லுங்களேன், உருவத்தோட பெருமாள் இருந்தா நம்ம புத்திக்கு சுலபமாக எட்டுவரா, இல்ல அருவத்தோட இருந்தா நம்ம புத்திக்கு அவர் எட்டுவரா? நிச்சயமா நாம யாரும் ஓஹோ யோகிகள்லாம் இல்லை. அப்படி இருந்தாலாவது சரி, அவருக்கு உருவமே இல்லாட்டா கூட அந்த அருவத்தை பிடித்து நான் தியானித்துக் கொள்கிறேன் என்று சொல்லலாம். அதை போல யோகமோ மனசை ஒருநிலைப்படுத்துவதோ நம் ஆரிடத்திலும் இல்லை. அப்படின்னா நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், மனசு ஒருநிலைப்படாதவர்களுக்கு உருவமா இருக்கட்டும், அது ஒருநிலை பட்டுட்டா அருவமா இருக்கட்டும், நாங்கள்லாம் உயர்ந்துட்டோம் சுவாமி, ரொம்ப உயரமான இடத்துக்கு வந்துட்டோம், இனிமே ஒண்ணும் அவர் உருவத்தை தியானிக்கணுங்கிற தேவையெல்லாம் எங்களுக்கு இல்லை, அவருடைய அருவத்தையே நினைப்போமேனால் பொய் சொல்றோம்னு அர்த்தம். கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும் இந்த இடத்துல. இப்போ நாம யாரும் அந்த நிலைக்கு உயரல. இன்னும் ஆச்சரியமான செய்தி என்ன தெரியுமோ? அந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிற வசிஷ்டாச்சாரியர், அந்த நிலைக்கு உயர்ந்துட்ட வால்மீகியும் பரத்வாஜரும், அவர்கள் எல்லாரும் சொல்றது உருவம் என்னமா இருக்கு. அப்ப அந்த நிலையில இருக்கிறவர்கள்லாம் உருவத்தை ஒத்துக்கச்சே, அந்த நிலைக்கு கிட்டக்கே போகாத நாம், அந்த யோகத்தின் ஒரு துளி கூட இல்லாத நாம், நாம அருவம் அருவம்னு பேசிக்கிறோம்னால் பிடிவாதத்துக்கு பேசிக்கிறோம்னு அர்த்தமே தவிர வாதத்துக்கு பேசுறோம்னு ஒரு நாளும் இருக்காது. இந்த வேதாந்த தேசிகன் ஆச்சரியமா சொல்றார், நம் சித்தம், நம்முடைய உள்ளம், நம்ம நினைவு, அந்த நினைவால எளிமையில் பகவானை பிடிக்கணும்னால் அப்ப உருவம்தான் நடக்கும். உருவத்தோட அவர் இருந்தா தான் என்னால பிடிக்க முடியும். இப்ப அவர் உருவம் இல்லாத இருந்து போயிடலாம், ஆனா என்னால உருவமின்மைங்கிறத பிடிக்க முடியணும் இல்லையோ? அதுக்கு தான் கீழே சொல்லுண்டே, நமக்கு ஒரு வரப்பிரசாதம். ஓரொரு பக்தனுக்கும் பெருமான் உருவத்தோட வருவது ஒரு பெரிய வரம். அதை நாம நன்னா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரொம்ப கூட்டம் வருது, கோவிலுக்கு நிறைய கூட்டம் வருது, அதுல ஒண்ணும் குறவில்லை இப்போ. ஆனா அந்த வழிபாடு என்னன்னு தெரிஞ்சு கூட்டம் வருதா, பயத்தினால கூட்டம் வருதா, இல்ல பிரியத்தினால கூட்டம் வருதா தெரியணுமே. ஒருவேளை நம்ம சின்ன வயசுல ஏதானு தப்பு பண்ணிட்டோம்னால் பெருமாள் கண்ணை குத்திடுவார். சிறு வயசுல சொல்லி கொடுத்தா பாருங்க, எத்தையோ ஒன்ன நாம் பண்ண போக, அதுவும் பெருமாள்ல உம்மாச்சி கண்ணை குத்திடுவார் அப்படின்னு சின்ன வயசுக்கு ஆரம்பிக்கிறாளோ இல்லையோ, அவர் என்னைக்கான என் கண்ணை குத்திருக்காரா? அப்படி அவர் பண்ணதே கிடையாது. ஆனா சொல்ல ஆரம்பிக்கச்சேவே அவர் கண்ணை குத்திடுவார்னால் கடவுளை கண்டு பயப்படக்கூடிய மதம் இது அல்ல. ஆங்கிலேயர்கள் எல்லாம் சொல்லுவா, இவர் வந்து கடவுள் பயம் இருக்கிறவர் அப்படின்னா ஆஸ்திகர்னு அர்த்தம். கடவுள் பயம் இருந்தா ஆஸ்திகன், இது ஆங்கிலத்துல சொல்லுவார்கள். ஆனா நாம் அதை ஒத்துக்கிறதே இல்லை. கடவுளிடத்துல அன்பு இருந்தா ஆஸ்திகன், பயம் இருக்கிறவன் ஆஸ்திகன். இப்போ நான் எதுக்கு எங்க அப்பா அம்மா பார்த்து பயப்பட போறேன்னா, நான் நித்தியம் என் தாய் தகப்பனார பார்க்கிறோம், பார்க்கிறச்ச என்ன பண்ணுவாளோ, அடிச்சிடுவார்களோ, குத்திடுவார்களோ, கூட்டிடுவார்களோ என்று பயந்து கொண்டே நான் பார்த்து நிற்க முடியாது. என் பெற்றோரிடத்துல அன்பு இருக்கிறது தான் பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ அழகா தவிர பெற்றோரை கண்டு பயப்படுறதுக்கா? அதே போல பகவானை கண்டு பயப்படுவதே அல்ல. ஆக கோயிலுக்கு நாம் போகிறோம்னால் பயத்தால் செல்லக்கூடாது, அன்போடு செல்ல வேண்டும், ஆசையோடு செய்ய வேண்டும். ராஜவத அருகணியா, பகவான ஒரு ராஜாவை போல நினைச்சு பூஜிக்கணும். அவரை நம்ம குழந்தையாட்ட நினைச்சு பூஜிக்க வேண்டும். அவர் ஒரு யானையை போல நினைச்சு பூஜிக்கணும். அவர் ஒரு இளவரசனை போல நினைச்சு பூஜிக்கணும். இப்படி எத்தனையோ பூஜா விதானங்கள், பூஜை வகைமுறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கே. நான் எதற்கு அந்த உருவத்தை ஒத்துக்கணும், ஏன் பூஜையை ஏற்றுக்கொள்ளணும், அதை பண்ணா என்ன லாபம், பண்ணாட்டா என்ன? பல பேர் உருவ வழிபாடு கூடாதுன்னு சொல்றார்களே, ஆனா சனாதன தர்மத்துல மட்டும் உருவ வழிபாடே இவ்வளவு முக்கியமா ஏற்படுத்தப்பட்டிருக்கே, எதனால் அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். முதல் கேள்வி, இப்போ பகவானுக்கு உருவம் உண்டுன்னு வேதங்கள் சொல்றதா, உருவம் இல்லேன்னு வேதங்கள் சொல்றதா? அடிப்படை வேதங்கள் தானே. எதுவா இருந்தாலும் சனாதன தர்மத்தின் அடிப்படை நான்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள். ஒருவேளை நாமா சேர்ந்து உருவம் உண்டு உருவம் உண்டுன்னு சொல்லிண்டு வேதங்களெல்லாம் உருவமே இல்லேன்னு சொல்லியிருக்கோனுமோ? முதல்ல அடிப்படை சாஸ்திரத்தில் இருக்கா? நம்ம மூல புத்தகத்தில் உருவம் உண்டுன்னு உள்ளதா, இல்ல உருவம் இல்லேன்னு இருக்கா? இதை நான் சொன்ன உடனே நீங்க குழம்பிடக்கூடாது. இப்போ இந்த உபன்யாசகர்கள் வேதாந்திகளே இப்படித்தான் சுவாமி, முன்னுக்கு பின் முரணா சொல்லி எங்களுக்கு புரியாதபடிக்கு அத்தியான்னு சொல்லிடுபடுவீர்கள். ஏன்னா நான் இப்ப என்ன தெரியுமா சொல்ல போறேன்? வேதம் பகவானுக்கு உருவம் உண்டுன்னு சொல்லியிருக்கு, உருவம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. உருவம் உண்டுன்னு சொல்லியிருக்கு, இல்லைன்னு சொல்லிடுத்துன்னா பாத்தீங்களா? அப்போ ஒரு சிலர் உருவம் உண்டுன்னு பிடிச்சுக்க போறா, ஒரு சிலர் உருவம் இல்லைன்னு பிடிச்சுக்க போறாள்னா, ஒருத்தர் உண்மைதான் பேசுவார், ஆனா அவர் ரெண்டு விஷயம் சொல்றார், ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டாப்புல ரெண்டு விஷயம் சொல்றார். இப்ப அந்த சுவாமி சொல்றாருன்னு வச்சுங்களேன், ஆழ்வார் திருநகரிலே வைகாசி விசாகம் பிரம்மோற்சவம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் சொல்லிட்டார். வைகாசி விசாகம் பிரம்மோற்சவம் நடக்கிறதா இருக்கு, உற்சவம் நடந்துட்டு இருக்கு. உடனே அந்த சுவாமி கூடவே சொன்னார், ஆனா தீர்த்தவாரி கிடையாதுன்னார். சுவாமி உற்சவம் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீர், தீர்த்தவாரி கிடையாதுங்கிறீரே. இல்ல இல்ல அஞ்சு கருட சேவை கிடையாது, அதாவது நவதிருப்பதி என்பெருமான்கள் கருட சேவை கிடையாதுன்னார். ஏன் தீர்த்தவாரி கிடையாதுங்கிறீர், கருட சேவை கிடையாதுங்கிறீர், உற்சவம் மட்டும் உண்டுங்கிறீரே, ஏன் பொய் சொல்றீரா? அப்ப இது பொய்யா இருக்கணும் இல்ல அது பொய்யா இருக்கணும்னா, அவர் ஆனா பிடிவாதமா சொல்றார், இதுவும் பொய் இல்லை அதுவும் பொய் இல்லைங்கிறார். பிரம்மோற்சவம் நடக்கிறதும் உண்மைங்கிறார், ஆழ்வார் வைகாசி விசா உற்சவம் நடக்கிறது, ஆனா மங்களாசாசனம் இல்லை, நவதிருப்பதி எம்பெருமான்கள் இல்லைன்னா என்ன சொல்றாருன்னு அர்த்தம். இப்போ இன்னைக்கு மூணாவது உற்சவம் நடக்கிறது நடக்கிறது உற்சவம், ஆனா இன்னைக்கு மூணாவது விழா நடக்கிறது. நீர் சொன்ன நவதிருப்பதி கருட சேவை அஞ்சாம் திருநாள் அன்னைக்கு ராத்திரி, அது இன்னைக்கு இல்லைன்னு சொன்னேன். சரியா போச்சு. இப்போ அவர் இல்லைன்னு சொன்னது உண்மையா போச்சு, இருக்குன்னு சொன்னது உண்மையா போச்சு. இதுல நான் அதை ஒழுங்கா அர்த்தத்தை புரிஞ்சுக்காம என்ன உண்டுன்னு சொன்னீரே இல்லைன்னு சொல்றீரே, நீரேன் முரண்பட்டு பேசுறீர்னா, இப்படித்தான் வேதாந்தத்துல பல விஷயங்கள் இருக்கும். நாம் அதனுடைய சரியான முறையை புரிஞ்சுட்டோம்னா அர்த்தம் தெரிஞ்சுடலாம். இப்போ இப்ப பகவானை பிறக்கிறார்னு சொல்றாரா பிறக்கலேன்னு சொல்றாரான்னா, எத்தனையோ இடத்துல பிறக்கிறான் பிறக்கிறான்னு இருக்கும், பல இடத்துல பிறக்கலே பிறக்கலேன்னு இருக்கும். பத்திலா மறுபடியும் குழப்பறா, பிறக்கிறாரா பிறக்கலையானா பிறக்கிறார், என் நாட்டம் தாயார் வயத்துல இருந்து பிறக்கல, ரெண்டும் சொல்லிட்டேன்னா முடிஞ்சு போச்சு பாருங்க. இப்போ பிறக்கிறாருங்கிறது உண்மை, என் நாட்டம் பிறக்கலைங்கிறது உண்மை. அப்ப பிறக்கிறார்னு சொல்லணுமா பிறக்கலைன்னா ரெண்டுமே உண்மைதானே இருக்கு. இப்போ இப்ப நீங்களே நம்ம பசங்கள்லாம் படிக்கிறாளோ இல்லையோ, பரீட்சைக்காக படிச்சுட்டு இருக்கான், நன்னா தான் படிச்சிருந்தான் பிள்ளை, நன்னா தான் படிச்சிருந்தான். என்னமோ பக்கத்து வீட்டுக்காரி நம்மகிட்ட பேச வரைச்ச, என்ன பிள்ளை படிச்சுட்டு இருக்கானா என்ன கேட்டா, எங்க படிக்கிறான், அடுத்தது இவ சொன்னாலும் இல்லையோ, பிள்ளை கோவம் வந்துடுத்து, நான் ரெண்டு மணி நாழியா வச்சுன்னு படிச்சுட்டு இருக்கேன், எங்க படிக்கிறான்னு சொல்லி நியாயமா இருக்கா நீ பேசுறது என்ன அம்மாட்ட வந்து கேட்டான். அவ பதில் சொன்னா, நீ எழுத போற பரீட்சைக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமானு படிக்கணும், நீ மூணு மணி நேரம் தான் படிக்கிற, அதனால எங்க படிக்கிறான்னு சொன்னேன், இதுல என்ன தப்புன்னா ஒரு நிமிஷம் படிக்கிறா கூட படிக்கிறான்னு தானே அர்த்தம், எங்க படிக்கிறான்னு சொல்லக்கூடாது இல்லையா? அப்ப அவ எங்க படிக்கிறான்னு சொன்னது உண்மை, படிக்கவே இல்லைன்னு சொன்னது உண்மை, அவன் படிச்சதும் உண்மை. இப்ப அவன் படிச்சதை யாரான்னு போயின்னு சொன்னாள், அப்ப அவன் மூணு மணி நேரம் படிச்சது உண்மை. பின்ன ஏன் அந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரின் இடத்துல எங்க படிக்கிறான்னு சொல்லிக்கிறாள்னால் வேண்டிய அளவுக்கு படிக்கல, அதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு படிக்கல. ஆகவே ரெண்டு வார்த்தை மேலெழுந்த வாரியா முரண்பட்டிருக்குங்கிறதுக்காக ரெண்டுல ஒண்ணு பொய் என்கிற முடிவுக்கு வந்துடவே கூடாது. ரெண்டுமே உண்மையா இருக்கும். தயவுசெய்து இந்த அடிப்படை வாதத்தை நன்னா புரிஞ்சுங்கோ. அதை புரிஞ்சுனுட்டோம்னா தான் மேற்கொண்டு சொல்ல போற விஷயம் புரியும். ஏன்னா பல இடத்துல நம்ம கிட்ட பேசுறவா என்ன தெரியுமோ குழப்பிடுவா. இதை பத்தியெல்லாம் வேதம் இந்த இடத்துல ஹிம்சையே கூடாதுன்னு சொல்லியிருக்கு, யாரையும் வெட்டாதே கொல்லாதே தொடாதேன்னு சொல்லியிருக்கு. ஆனா அங்க பாருங்க, ஒரு ஹோமம் பண்ணச்ச இன்னத்தை கொண்டு போய் பலி கொடுன்னு சொல்றதுக்கு பாருங்க. அப்ப இப்ப இப்படி சொல்றது, அப்ப அப்படி சொல்றது பற்றிங்களா? ஆகவே வேதத்தையே நீங்க ஒத்துக்காதீங்க, அதனால அதை மூலையில எடுத்து வச்சிருங்க. இதை போல குழப்பவாதிகள் நிறைய பேர் இருக்கா. அப்ப நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு வாதம். மேலெழுந்த வாரியா முரண்பட்டிருக்காப்புல பார்த்தால் தள்ளிடணுங்கிற தேவையில்லை, அந்த ரெண்டையும் தாராளமா பொருந்த விடலாம். இதையும் பொருந்த வைக்கலாம், அதையும் பொருந்த வைக்கலாம். அதே போலத்தான் இப்ப நாம ஒரு காரியம் பண்ண போறோம். உருவம் உண்டுன்னு வேத வாக்கியம் சொல்றது. ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே ஆப்ரணகாத் சர்வ ஏவ சுவர்ணா தஸ்ய உதிதி மாம ச சர்வேபிய பாப்மப்ய உதிதா. சாஸ்திரம் சாந்தோக்கிய உபனிஷத் சொல்றது. ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே. இந்த வாக்கியத்துக்கு முதல்ல அழகான அர்த்தம் பார்ப்போம். அந்த கடவுளை, அந்த பரபிரம்மத்தை அதோ அங்கு பார்த்தேன். எங்கு பார்த்தாய்? அந்தர் ஆதித்யன். ஆதித்யன்னா சூரியன் ஒல்லியோ, சூரிய பகவானுக்குள்ளே பளபளபளான்னு பார்த்தேன். ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே, பொன்மயமான புருஷனை கண்டேன். ஆப்ரணகாத், அவனுடைய நகம் தொடக்கமாக முடி ஈராக பொன்மயமான ஒளிபடைத்த உருவத்தை கண்டேன். அந்த பெருமானுடைய ரெண்டு திருக்கண்களும் தசயதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷினி, மலர்ந்த ரெண்டு தாமரங்களைப் போல இருக்கும் இரண்டு திருக்கண்களை கண்டேன். அவனுக்கு ஊத்து என்று சாஸ்திரம் திருநாமம் சொல்லி இருக்கிறது. ஊத்து என்னும் பிரம்மத்தை கண்டேன், மலர்ந்த தாமரைய ஒத்த ரெண்டு கண்களோடே கண்டேன், பளபளக்கும் உருவத்தோடே கண்டேன். திரு கால் நகம் தொடக்கமாக திருமுடி வரைக்கும் அத்தனிடத்திலையும் பொன்மயமான உருவத்தோடே கண்டேன். போராது, அவர் கேசம் என்னழகா இருக்கு தெரியுமோ? குழலழகர் குழலழகர் குழலழகர், அவ்வளவு குழலோட கண்டேன். எல்லாத்துக்கும் மேலே மீசை என்னமா இருக்கு தெரியுமோ? மீசையோடு கண்டேன். ஆப்ரணகாத்து சர்வஏவ சுவர்ணா ஹிரண்ய ஸ்மஸ்ரு ஹிரண்ய கேசா, அனைத்தும் அழகு அழகு பேரழகு.
இது ஒரு வார்த்தை. சாந்தோக்கிய உபனிஷத்து, உபனிஷத்துக்கள்லேயே ரொம்ப பெரியோர்களால் ஆதரிக்கப்பட்ட உபனிஷத்து. அது சொல்றது இப்பேற்பட்ட பிரம்மத்தை கண்டேன். அப்ப நிச்சயமா உருவம் இருக்குன்னு ஆயிடுச்சு சொல்லியோ. இதெல்லாத்தையும் பார்த்தா உருவம் இருக்குன்னு சொல்றது. அதே சமயத்துல இன்னொரு வாக்கியம் சொல்றேன், அது முண்டகோபனிஷத்து சொல்றது. பத்து உபனிஷத்துக்களே முண்டகோபனிஷத்தும் முக்கியம், சாந்தோக்கிய உபனிஷத்தும் முக்கியம். இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் இவர் ஏதோ உபனிஷத்தெல்லாம் சொல்றாரேன்னு முதல்ல கலங்கவே கலங்காதீங்க. எந்த வடமொழியா இருந்தாலும் எந்த உபனிஷத்தா இருந்தாலும் நம்ம ஒத்தொத்தருக்குன்னா அது பண்ணப்பட்டிருக்கு. அது ஆறோ எங்கேயோ மூலையில உட்கார்ந்து படிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. நாம ஒத்தொத்தரும் அதனுடைய கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன சுவாமி, நான் எட்டாவது படிச்சிருக்கேன், என்னை போய் நீர் முதுகலை பட்டம் வாங்கிட்டு வந்திருக்கியா, நீ மருத்துவத்துக்கு படிச்சுட்டியான்னு கேட்டா நியாயமா சுவாமி? நான் எட்டாவது தாண்டறதே கஷ்டப்பட்டேன், அதுலயே முப்பத்தாறு தான் போட்டான். முப்பத்தஞ்சு வாங்கினா தாண்டி இருக்கணும், நான் சரியா முப்பத்தாறு இந்த எல்லை கோட்டில் தேறினான்னு சொல்லுவா பாருங்க, அந்த மாதிரி நான் எல்லையில தேறி இருக்கேன். எட்டாவதுல இந்த பாடு. நீரானா மருத்துவ படிப்பு கவலையப்படாதீங்க, நமக்காகத்தான் இருக்கு, நாம படிக்கலாம்ங்கிறீரேனால் நிச்சயம் நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நான் எட்டாவதுல முப்பத்தஞ்சு வாங்கியிருக்கேன்னு சொன்னா என்னால ஒண்ணு எங்கேயோ இருக்கிற மருத்துவம் படிக்க முடியாது, வக்கீலுக்கு படிக்க முடியாது, முடியாது. ஆனால் உபனிஷத்துக்களும் கீதையும் ஆழ்வார் பாடல்களும் அப்படி அல்ல. அதைத்தான் சொல்ல வரேன். ஏன்னா அந்த படிப்பெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனம் வேணும். ஆனா இந்த படிப்புக்கு புத்திசாலித்தனம் தேவையில்லை, விருப்பம் தான் வேணும். இதை நான் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருந்து கொடுத்தனால், விருப்பம் இருந்துட்டா இது வந்துடும். ஆனா வக்கீல் படிப்பு அப்படி வராது, மருத்துவ படிப்பு அப்படி வராது. நிறைய புத்திசாலித்தனம் இருந்தா தான் வரும். அப்ப நீங்களே தான் யோசிச்சு பார்த்துக்கணும், எந்த படிப்பு நிச்சயமா நமக்கு வேணும்னுட்டு. புத்திசாலித்தனம் இருக்கிற படிப்பை நல்லா படிங்க, நான் தடுக்கவே இல்லை, தாராளமா படிங்க. ஆனா விருப்பம் இருந்தா போறோம், வா என்ன கூப்பிடுற இந்த படிப்புக்கு நேரம் நம்ம ஒதுக்க வேண்டாமா? அதனால கீதா ஸ்லோகம் இவர் சொல்றார் புரியலே, உபனிஷத்துல இருந்து சொல்றார் புரியல எல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம், புகாரே வேண்டாம். ஒரு தரம் இல்லைன்னா நாலு தரம் சொல்றேன், நாலு தரம் இல்லைன்னா நாற்பது தரம் சொல்றேன், எத்தனை தரம் கேட்டாலும் புரிஞ்சு ஆகணும் அர்த்தம். புரியலேன்னு மட்டும் நம்ம ஆறு எழுந்து போடக்கூடாது. ஏன்னா இது நம்ம ஒத்தொத்தரை பத்தின கருத்து இல்லையோ. பௌதிகம் படிக்கிறோம், ரசாயனம் படிக்கிறோம்னா ஏதோ ஒண்ணு படிக்கிறோம், படிக்கல, இருக்கோம் இல்லை விட்டுடலாம். ஆனா நான் யாருங்கிற கருத்தை தெரிஞ்சுக்காத நான் எப்படி வாழ முடியும்? முதல்ல என்னை பத்தி தெரியணும், ஆத்மா உயர்த்தி அடையறதை பத்தி புரிஞ்சாகணும். அதனால இது கண்டிப்பா புரியும். முண்டகோபனிஷத்துன்னு பேரு சொன்ன உடனே யாரும் பயப்பட வேண்டாம். சாந்தோக்கிய உபனிஷத்துங்கிற பேர் கேட்டு நடுங்கவே தேவையில்லை.